அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 கார்த்திகை மாதம் வீட்டு வாசலில் கோலம் போடும் சூட்சமம். நமது சேனலில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒரு சூட்சமம் சொல்லுவோம். கோலம் போடுவது மற்றும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சில சூட்சமங்கள். எதற்காக? உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. அந்த மாதத்தின் கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் தெய்வங்களின் சிறப்பு வழிபாடுகளை கணக்கில் கொண்டு நாம் இந்த சூட்சமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்வை வளமாக்க நாம் இரண்டு அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்கப் போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் 2025, பணவசிய பயிற்சி 2025. இந்த இரண்டு குழுக்களிலும் சேரக்கூடிய அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான ராஜவசிய மந்திரம், உங்கள் குடும்பத்திற்கான ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். மேலும் பிள்ளைகளுக்காக கல்வி வசி பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தொடங்கப் போகின்றோம். இந்த குழுக்கள் பற்றிய விவரம் அறிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் காலை மாலை அமாவாசை நாள் தவிர மற்ற நாட்களில் வீட்டு வாசலில் கோலம் போடும் சூட்சமம். வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஏதேனும் வாசனை பூக்கள் கலந்து அல்லது ஏதேனும் இலைகளை கலந்து வாசல் தெளியுங்கள். கோலம் போடுவது எந்த கோலம் வேணால் போடுங்க. அந்த கோலத்தில் நடுவே சிகப்பு நிற வர்ணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல அந்த கோலத்தின் நடுவே அல்லது கோலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் சிகப்பு நிற வர்ணங்கள் பூசுவது இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஏதாவது ஒரு வாசனை பூக்கள் போட்டு அல்லது ஏதேனும் இலைகள், வேப்ப இலையோ அரச இலையோ வன்னி இலையோ வெள்ளெருக்கு இலையோ ஏதாவது ஒரு இலைகளை தண்ணீரில் போட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை பயன்படுத்தி வாசல் தெளிங்க. கோலத்தில் சிகப்பு நிற வர்ணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.